யானை கட்டி போர்
போரடிக்கோ
ஆணை கட்டி
போரடிக்கோ
இந்த அழைத்து நாடதுவா.
யானை கட்டி போரடிக்கோ.
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புணரும் நாடு.
ஆமா, ஆ புகழும் நாடு.
மாதம் மூன்று மழை, வருஷம் மூன்று பூ விளைந்தது நம்ம தமிழ்நாடு.
ஏப்பா எங்க தமிழ்நாடு. சரிதான்.
எவ்வளவு பெரிய ஒரு அழகான நாடு பாத்தீங்களா?
அப்பா இயற்கை வளம் பொருந்திய
அதுல பிறக்க நம்ம எவ்வளவு அழகா கொடுத்து வச்சிருக்கணும்.
இயற்கை வளம் பொருந்திய நாடு.
மாடு கட்டி போர் எடுத்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போர் அடிக்கிறார்கள் இந்த நாட்டுல.
ஆமா, ஆமையா,
இயற்கை வளம் சூழ்ந்த இந்த தென்காசி மாவட்டத்திலே அந்த மலை அடிவார பொதிகை மலை அடிவார கிராமத்திலே பூஞ்சோலை என்ற ஒரு அழகிய கிராமம் இருந்து வந்தது.
ஆமா, ஆமோ, ஆமா,
அந்த பூஞ்சோலை என்கிற கிராமம் வந்து அதாவது நமது மலை அடிவாரத்தில் இருந்ததுனால ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவங்க கல்வி அறிவு கற்கணுமானா அவங்க பட்டணத்துக்கு தான் வரணும்.
சரி, ஆமா, ஆமா, கிராமப்புறம். சரி, ஆமா, ஏப்பா பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு தான்.
மருத்துவ வசதிகள் என்னன்னாலும் பட்டணத்துக்கு வரணும்.
சரி, ஆமா,
அந்த ஊர்ல பாரம்பரியப்படி அதாவது அந்த ஊர்ல முன்னோர்கள் எல்லாமே பதிமூணு வயசு பன்னெண்டு வயசுக்குள்ளே அவங்க கல் திருமணம் ஆகிட்டே வந்திருக்கிறாங்க.
ஆமா, என்ன? சரி,
அந்த காலத்துல இந்த சட்ட திட்டங்கள் எதுவுமே தெரியாது.
ஏப்பா தாய் மாமா வந்து கட்டி கொடுத்துருவாங்க. ஆமா,
தெரிஞ்சாலும் அது அவ்வளோ அவ்வளோ அவங்க பெரு பெருசா எடுத்துக்கிட மாட்டாங்க.
சரிதான்.
ஏன்னா மக்களோட அறியாம ஆரம்ப காலத்துல இருந்து முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது.
ஆமா, முன்னோர்கள் செய்து அப்படியே செய்யணும். சரி, ஆமா,
ஆனா இப்ப நம்மளோட நாகரிகம் நமது அரசு திறம்பட செயல்பட்டு வர்றதுக்கு தகுந்த மாதிரி நமது நாகரிகம் மேல் நோக்கி வளர்ந்துகிட்டே வருது.
ஐயா, வளர்ந்து கொண்டே செல்கிறது.
அங்க யார் வாழ்ந்து வராங்க?
யார் யாரெல்லாம்?
கந்தசாமியும் வள்ளியம்மாள் பெண்கொடியும் வாழ்ந்து வராங்க.
சரிதான்.
அவர்கள் எப்படி வாழ்ந்து வரார்கள்? அங்க மன்னவனும் தேவியுமா
எப்படிப்பா? தேவியோமாவே வாழ்ந்து வாராவே, தேவியோமாவே வாழ்ந்து வாராரே,
மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரா. பொன்னவனும் தேவியுமா அந்த புவனகத்தில் வாழ்ந்து வாரா. எள்ளுக்கு எண்ணெய் போல அங்க எண்ணெய் பிரியா தோழர் போல
என்னை போல தோழர் போலுவே ஒருவர் கேட்டு கேட்டு
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஐயா ஒருவர் கேட்டு ஒற்றுமையாய் வாழ்ந்து வாரா.
வாழ்ந்து வாராரே, வாழ்ந்து வாராரே.
அவர்கள் ஒற்றுமையாய் வாழ்ந்து வாரா.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
ஆமையா,
இருவர் ஒற்றுமையா வாழ்ந்து வாரா.
அந்த பூஞ்சோலை என்கிற அழகிய கிராமத்தில கந்தசாமி வள்ளியம்மாள் என்கிற ஒரு தம்பதிகள் கணவனும் மனைவியுமா ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா, எப்பா கணவனும் மனைவியும். சரி, ஒற்றுமையா வாழ்ந்து வருகிறார்.
கணவன் மனைவினா மனைவி சொல்ல கணவர் கேட்கணும், கணவர் சொல்ல மனைவி கேட்கணும்.
கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும்.
இந்த உலகத்துல ஆணுக்கு பெண் அனைவரும் சரிசமம்.
சரிதான்.
அதனால ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள்.
என்ன அமையா?
அவர்கள் வாழ்ந்து வரக்கூடிய நாளையில அவர்கள் குழந்தை இல்லை என்று சொல்லி அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்து வந்தது.
என்ன? ஆமா, சரி, அழகா பிறந்தது.
அந்த பெண் குழந்தை பேர் செவ்வந்தி.
சரிதான்.
அந்த செவ்வந்தி என்கிற பெண் குழந்தை மூணாவதாக பிறந்து வந்தது. அந்த பிறந்த நாளையிலே அவங்க வீட்டுல அந்த தாய் கிழவின்னு, அதாவது அந்த கந்தசாமியோட அம்மா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்பவும் நம்ம நாட்டுல ஒரு பெண் குழந்தைங்க பிறந்துச்சுன்னா அந்த வீட்டுல அந்த முறை பையங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தையோட சின்ன வயசுலே, ஏ தம்பி உங்க அத்தை மகா பிறந்திருக்காப்பா, உனக்கு உனக்கு இவ்வளவுதான் கட்டணும்னு சொல்லி அந்த விளையாட்டுத்தனமான சொல்றது அந்த குழந்தைகளோட அடி மனசுலே வளர்ந்துருது.
ஆமையா. ஆமா. என்ன? ஆமா. ஆமா, பாட்டியம்மா என்ன சொல்றா? ஆமா. சரி. ஆமா. சரி. என்ன? ஆமா. உங்க மாமன் தான் கட்டணும். ஆ,
அது எதற்கு தடையாக இருக்கின்றது?
சரிதான். எதற்கு எதற்கு?
இந்த குழந்தைகளோட சுதந்திர உரிமைக்கும் அவர்கள் கற்கக்கூடிய கல்விக்கும் அவர்களோட திறமைகளுக்கும் ஒரு தடையாகவே இருந்து வந்தது.
ஆமா. சரிதான். ஆமையா. போட்டு சும்மா மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கு. அப்படி இருக்கலாமா?
ஆ, முடியாதுல்ல.
என்னதான் இருந்தாலும் அந்த பெண் குழந்தைகளுக்கு அப்பவுமே அப்படி வச்சிருக்கிறாங்க.
சரி. ஆமா.
அந்த செவ்வந்தி பெண் கொடியா அவ எப்படி வளர்ந்து வாரா?
ஆமா. எப்படி சுவாமி?
அந்த பெண் குழந்தைய அவங்க எப்படி வளர்ந்து வராங்க தெரியுமா?
ஆமா. எப்படி என்ன?
ஏமா தோழதியிலே தொட்டில் கட்டி, அங்க தொடையதிலே நடை பரத்தி, மாரதிலே தொட்டில் கட்டி, அங்க மடியதிலே நடை பரத்தி, வளரும் பிள்ளை சந்திரன் போல் சந்திரன் போல் அங்க வளர்த்து வாரா வெற்றி பிள்ளைய, அங்க வளர்த்து வாரா செவ்வந்திய.
தொட்டில் காட்டியே நடைவார தீயே, தொட்டில் காட்டியே நடைவார தீயே, சந்திரன் போலே போலே இல்லையே வந்தியே வளர்கிற சந்திரன் அவர்கள் வளர்ந்து வளர்ந்து வந்தீர்கள்.
அங்க ஒன்று நல்ல வயதுமாச்சு ஊர்ந்து விளையாடுவாளா. இரண்டு நல்ல வயதாச்சு இருந்து விளையாடுவான். நான்கு நல்ல வயதாச்சு நடந்து விளையாடுவான். ஐந்து நல்ல வயதறியில ஐந்து நல்ல வயதறியில அவளோ அறிவு கலை
ஐந்து நல்ல வயதாதீரே.
ஒரு வயது இரு வயது ஐந்து வயது ஆகின்றது.
ஆமா.
ஐந்து வயதுல, அதாவது அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பெண் பிள்ளை அம்மா அப்பா வளர்ப்பாங்க.
என்ன? கண்டிப்பா வளர்ப்பாங்க.
அஞ்சு ஆறு வயதுக்கு மேல மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள்.
என்ன? சரிதான்.
ஆசிரியரிடம் கொண்டு போய் அந்த அந்த பெண் குழந்தைகிட்ட சேர்க்கணும்.
ஆமா, ஆசான்ட்ட கொண்டு சேர்க்கணும். சரி.
அந்த செவ்வந்தியான பெண் கொடியால், அதாவது ஒரு பெண் குழந்தைகள் சொன்னாலே மங்கையராய் பிறப்பதற்கு.
ஆமா. என்ன?